ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு வந்து 60 வயதை கடந்தவங்க எல்லாம் இருக்கவங்க வீட்டில் எல்லாருக்குமே இது ரொம்ப உபயோகமாக இருக்குங்க. நானும் படித்ததில் பகிர்ந்துக்கிறதுல மகிழ்ச்சிங்க. சரிங்களா? 60 வயதை கடந்தவங்களாம் வந்து கண்டிப்பாக உடல் நலத்தை பேணி காத்துக்கணுங்க. அவங்கள அறியாமலே சில விஷயமெல்லாம் நடந்துடும். அதுக்கு அவங்க பொறுப்பு இல்லை. அதுக்கு வந்து அவங்களுக்கு எப்படி வந்து அதிலிருந்து மீண்டு வர்றது அப்படிங்கிறதுக்கு தான் இந்த இது டிப்ஸ் எல்லாம். 4 டிப்ஸுங்க, நீங்கள் கவனமாக பார்த்துக்கோங்க, எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? இப்போ அவங்க வந்து நாமளே யாராவது சாப்பிட்டுட்டு இருக்கும்போது தொண்டையில் உணவு அடைச்சி கொண்டதுன்னா நம்மள வந்து முழுங்கி முழுங்கி பார்த்தாலும் முழுங்க முடியாது, துப்புனாலும் முழுங்க முடியாது, துப்ப முடியாது, அப்படியே தொண்டையிலே இருக்க மாதிரி இருக்குங்க. அந்த மாதிரி டைமில் என்ன பண்ணணும்னா 2 கையையும் தலைக்கு மேலே உயர்த்த சொல்லுங்க. அப்போ வந்து அடைத்து கொண்ட உணவு இருக்கு இல்லைங்களா, தானாக கீழே இறங்கிடும். பயப்பட வேண்டாங்க. முதல்ல அவங்கள பயப்பட வேண்டாம்னு சொல்லிட்டு அவங்கள எதையுமே குறை சொல்லாமல் 2 கையையும் மேலே உயர்த்துங்க அப்படின்னு சொல்லிடுங்க. அப்போ வந்து தானாக தொண்டையிலேருந்து இறங்கிடும். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து அவங்க வயதானவங்க இருந்தாலும் சரி, மற்றவங்களும் புரியாமல் வந்து அடிக்கடி வந்து இது கழுத்து வலின்னு வந்து சிரமப்படுவாங்க. அதுக்கு காரணம் வந்து சரியான தலையணை இருக்கு இல்லைங்களா, தலகாணி, நம்ம படுக்கிற தலகாணி, அது உபயோகிக்கலைன்னா கூட அந்த மாதிரி கழுத்து வலிக்குங்க. அப்போது என்ன பண்ணணும்னா படுத்துட்டு ஒவ்வொரு காலாக லேசாக முடிஞ்ச வரைக்கும் உயர்த்தணுங்க. அப்போ வந்து கால் வலி கொஞ்சம் வந்து குறையுங்க. அடுத்தது வந்து அந்த கால் விரல்களை வந்து மெதுவாக பிசைஞ்சு கொடுத்துட்டாலும் நல்லா இருக்குங்க. அடுத்தது என்ன பார்த்தீங்கன்னா கால்களில் வந்து திடீர் திடீர்னு வந்து தசை இருக்கும் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுவாங்க. அப்போ வந்து என்ன பண்ணணும்னா வந்து இப்போ இடது காலில் வலின்னா வலது கையை உயர்த்தணுங்க. வலது காலில் வலிச்சதுன்னா இடது கையை உயர்த்த சொல்லுங்க. பாருங்க, நான் அவங்க வந்து ரொம்ப நல்லா ஃபீல் பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து சின்ன சின்ன விஷயம் தானே, சரிங்களா? அவங்க கிட்ட சொல்லுங்க, அவங்க அப்படியே செய்வாங்க, அவங்களும் நல்லா ஃபீல் பண்ணுவாங்க. நமக்கு இருந்தாலும் அந்த மாதிரி செஞ்சுக்கலாங்க. திடீர் திடீர்னு அப்படியே மசில்ஸ் எல்லாம் பிடிக்கும் இல்லைங்களா, அந்த டைம்ல இதை ட்ரை பண்ணி பாருங்களேன். அடுத்தது என்ன சொல்லுவாங்கன்னா, திடீர்னு வந்து பாதத்துல வந்து கூச்சம் ஏற்படுது அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து இந்த வயதானவங்களுக்கு சில டைம்ல இருக்குங்க, சத்து பத்தாதனாலையும் வயதானவங்கனாலையும். அந்த மாதிரி டைம்ல வந்து பாதத்துல எந்த பாதத்துல இருக்கோ அதுக்கு எதிர்பக்கத்துல இருக்க உள்ளங்கை இருக்கு இல்லைங்களா, அதை வேகமா சுத்த சொல்லுங்க பாருங்க. அவங்களுக்கு வந்து எஃபர்ட் நல்லா தெரியும், ஃபீல் பண்ணுவாங்க, நல்லா இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. சரிங்களா? இது சின்ன விஷயம் தானே, இதையும் சரி பண்ண. இப்போ வந்து அதுக்கு எதிர்மறையாக இருக்கிற உள்ளங்கையை வந்து வேகமாக சுத்த சொல்லுங்க. சரிங்களா? இந்த விஷயம் 4 விஷயமும் வயதானவங்க இருந்தாலும் சரி, மற்றவங்களுக்கும் உபயோகமாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் பகிர்ந்துக்கிட்டு நீங்களும் பயன்பெறுங்களேங்க. எல்லாருக்கும் பயன்பெறும்போது மகிழ்ச்சி தானே.